Can you repeat after me? Part five.
அந்த மரத்துக்கு மரியாதை கொடுத்தா. அவ மெதுவா சொன்னா, நான் இனிமே புத்தகத்தை மட்டும் படிக்க போறதில்ல, ஞானத்தை வளர்த்துக்கவும் பகுத்தறிவை வளர்த்துக்கவும் ரெடியா இருக்கேன். அந்த பெரிய மரம் அழகா ஜொலிச்சுது. பாட்டி மீரா சிரிச்சாங்க. அன்னிலிருந்து தாரா புக்ஸ் படிச்சுட்டே தான் இருந்தா. ஆனா அவ பெரியவங்க சொல்றதையும் காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சா. அதுல எது சரி, எது வேணும் வேண்டான்னு அவ பகுத்தறிவை வளர்த்துக்க ஆரம்பிச்சா. புக்ஸ் படிக்கிறது மட்டும் ஞானம் இல்லை, பகுத்தறிவு தான் உண்மையான ஞானம்னு புரிஞ்சுக்கிட்டா. இதுதான் நம்ம ரெண்டாவது திருக்குறளோட அர்த்தமும் கூட. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோழார் எனின். அதாவது தூய அறிவை கொண்ட இறைவனின் திருவடிகளை தொழாதவர்கள் கற்ற கல்வியினால் என்ன பயன் அடைவார்கள்? நாம இரண்டாவது திருக்குறளை மறுபடியும் சொல்லலாமா? கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோழார் எனின்.
இதே மாதிரி இன்னும் பல அழகான கதைகளை கேட்க Happy Kids சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.